முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்து இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை துணையை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி விட்டார்கள் தங்கமே. யார் என்று தெரிந்தால் சந்தோஷத்தில் நீ ஆட்டம் போடுவாய். இப்போது உன்னுடைய ஆட்டம் ஆட தொடங்கிய நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை அவருடைய இல்லத்தில் சென்று அமைதியாகவும் வாழ்ந்து வந்தார். ஆனால் உன்னை பற்றி உண்மை அறியாமல் அனைவருமே உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள். இப்பொழுது உன்னை புரிந்து கொண்டு உன் துணையை வீட்டை விட்டு வெளியே போகும்படி சொல்லி விட்டார்கள் தங்கமே. இப்படி ஒரு நல்ல மனிதனை புண்படுத்திவிட்டு நீ என்ன செய்ய போகின்றாய்? இனி வாழ்ந்தால் உன்னுடைய வாழ்க்கை அவளோடு மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று கூறி உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் உன் துணையை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிட்டார்கள். இப்பொழுது எங்கே போவது என்று தெரியாமல் நிர்கதியாய் நிற்கின்றார். இப்போது உனக்கு சந்தோஷம்தானே தங்கமே? அவர்கள் ஆடும் வரை ஆடட்டும் என்று நான் உன்னிடம் கூறி இருந்தேன் அல்லவா? இப்பொழுது அவர்களுடைய ஆட்டம் அடங்கத் தொடங்கிவிட்டது. உன்னுடைய ஆட்டம் என்னை வைத்து நீ ஆரமே தங்கமே. உன் வாழ்க்கையில் விதி நீ செய்யும் செயல்களை எல்லாம் தடுத்து நிறுத்தினாலும் எந்தன் பார்வையால் அது அனைத்தும் தவிடி பொடியாகும். நீ ஒரு செயலை செய்யும் பொழுது விதியால் ஏற்படும் விளைவுகளால் ஒரு சில நேரங்கள் தடுமாறி நின்றாலும் அது முடிவானது அல்ல. நீ முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். கர்மா விதியின் வழியில் அதை தடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் நீ முயற்சி செய்வதற்கு ஒரு அடி எடுத்து வைக்கும் பொழுது எனது வேல் உன் முன் நின்று அதை செல்ல வேண்டிய இடத்திற்கு எடுத்து செல்லும் தங்கமே. என் காலை பிடித்த உனக்கு விதியால் அல்ல, காலத்தால் ஏற்படும் வினைகளை கூட தாங்கும் சக்தியையும் அதை தாண்டி வரும் தைரியத்தையும் நான் தருவேன். ஏமாற்றுகிறவர்களிடம் ஒருபோதும் வாதாடாதே. ஏனென்றால் அவர்களின் பொய்கள்தான் அவர்களின் உண்மைகள். அந்த பொய்களை நிரூபிக்கவே உண்மையே கூறினாலும் அந்த பொய்யர்களிடம் அது ஈடுபடாது. உனக்கான நீதியை நான் தருவேன்.
உண்மை பேசுபவனாக இருந்ததற்காக தண்டனை கிடைத்தாலும் அது நிதானமான வெற்றிக்கே வழிவகுக்கும். நீ தலையணைக்குள் அழுகிற கண்ணீரை என் கரங்களால் துடைக்கின்றேன். நான் இருக்கின்றேன் பிள்ளையே. உண்மைக்காக வாழும் உனக்காக எப்போதும் இந்த முருகனப்பா நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.